அரசியல் விசுவாசம் பற்றி எடப்பாடி பழனிசாமி வகுப்பெடுக்கலாமா என அமைச்சர் செந்தில் பாலாஜி விமர்சனம் செய்துள்ளார். தமது அரசியல் செயல்பாடுகளை அரசியல் அமாவாசை என விமர்சித்து செந்தில் பாலாஜி வெளியிட்டிருந்த அறிக்கைக்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி அவர்தான் அரசியல் அமாவாசை என்றும் ஐந்து கட்சிகளுக்கு மாறியவர் என்றும் குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி தனது எக்ஸ் சமூக வலைதள பதிவில் பதிலடி கொடுத்துள்ளார். அதில் தரையே தேயும் அளவுக்கு ஊர்ந்து சென்று காலை பிடித்து முதல்வராகி பதவி சுகம் கண்டவுடன் அந்த கால்களையே வாரிவிட்ட எடப்பாடி பழனிசாமி அரசியல் விசுவாசம் பற்றி வகுப்பெடுக்கிறார் என கிண்டல் செய்துள்ளார். தனிப்பட்ட வகையில் பழனிசாமி எத்தனை பேருக்கு துரோகம் செய்தார் என்ற கணக்கை கூட விட்டுவிடலாம். தனது பதவி நிலைத்திருக்க வேண்டும் எனும் சுயநலத்திற்காக தமிழ்நாட்டையே பாஜகவிடம் அடமானம் வைத்தவர் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அறிவர் எனவும் செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். புலிமூட்டையில் ஆரம்பித்து அரசியல் வரை எல்லாவற்றையும் எந்த ஒரு அறமும் இன்றி வெறும் வியாபாரமாகவே பார்க்கும் வியாபாரி பழனிசாமி மற்றவர்களை பார்த்து வியாபாரி என்று சொல்வதுதான் நகை முரண் எனவும் அமைச்சர் செந்தில் பாலாஜி விமர்சித்துள்ளார்.